Hello Jayameena channel. மோர்க்குழம்பிற்கு தேவையான பொருட்கள், அவற்றுடன் 2 கீற்று தேங்காயும் நறுக்கி ஊற வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு 15 நிமிடம் ஊற வேண்டும். இது பூசணி கீற்று. இதை குட்டி குட்டியாக நறுக்கி வேக வைத்துக் கொள்ளுங்கள். அன்னபூர்ணியை அடுப்பை பற்ற வைக்கும் அன்னபூர்ணியை வணங்கிக் கொள்ளுங்கள். வாணலியில் சுடு தண்ணீரை காய்ச்சி அதை ஊற்றி சுத்தம் செய்த பிறகு உபயோகியுங்கள்.
அரிசி மாவு 2 ஸ்பூன் அளவு எடுத்துள்ளேன். தயிர், கட்டி தயிர் 1 டம்ளர் அளவு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், 2 மிளகாய், வரமிளகாய், தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு, இந்த அரைத்த விழுது, வேக வைத்த பூசணி கீற்று, சீரகம். வாணலியில் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை நான் போட்டுள்ளேன். தேங்காய் எண்ணெய் தான் இந்த பளிதத்திற்கு, மோர் குழம்பிற்கு மிகவும் நன்றாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயை போட்டுள்ளேன். 2 வடமிளகாயை எடுத்து நன்றாக வறுத்து கொள்ளவும். நன்றாக வறுத்து ரொம்ப சிகப்பு ஆக வேண்டாம், கருத்த சிகப்பு ஆக வேண்டாம், இளம் சிவப்பு, பொன்னிறமான சிவப்பு நிறத்தில் நாம் எடுத்து அதை
அரிசி மாவின் மீது போட்டு வைத்து கொள்ளவும். இந்த வேக வைத்த பூசணி தண்ணீருடன் அரைத்த விழுதை சேர்த்து அடுப்பில் வைத்து நன்றாக கொஞ்சம் கொதிக்க வைத்து பின்னர் மஞ்சள் தூள் சேர்க்கவும். கலக்கி கொடுங்கள். தற்போது அந்த மோர்க்குழம்பின் நிலையை பாருங்கள். நன்றாக மஞ்சளாக உள்ளது. உங்களுக்கு லேசான மஞ்சளாக வேண்டும் என்றால் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்கள். அந்த கெட்டியான தயிரை கடைந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணீரும் சேர்த்து கொண்டும் கடையலாம். இது நாம் எண்ணெயில் பொரித்து போட்ட மிளகாய் அரிசி மாவின் மீது. இதை நன்கு கலக்கி கொள்ளுங்கள். இன்னொரு அடுப்பில் எண்ணெய் வைத்து கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து வைத்து கொள்ளுங்கள். எண்ணெய் சூடாகிவிட்டா என்று பார்த்த பிறகு, சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பை போட்டு தாளிதம் செய்து கொள்ளுங்கள். அதை வைத்து கொண்ட பிறகு நீங்கள் மோர் குழம்பை பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து கொள்ளுங்கள். சேர்த்த பிறகு அதை கலக்கி கொடுங்கள். அதை எடுத்து தண்ணீர் அந்த இல்லை இது போருமா அந்த லிக்விடாக இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள்
சீரகம் இருக்குல்ல, சீரகத்தை கையில் நசுக்கி தான் போடணும், அரைத்து போடக்கூடாது மிக்சியில். அது கசப்புத்தன்மை கொடுக்கும். ஆனால் கையினால் அதை நசுக்கி, நம்பியார் நசுக்குவார் எதிரிகளை ரெண்டு கையை வச்சு முறுக்கி முறுக்கி பண்ணுவார். அந்த மாதிரி அதை நசுக்கி போட்டுக்கலாம். இது வந்து அரிசி மாவு. இந்த மிளகாயை நாம் மேலே போட்டிருக்கோம் இல்லையா, அதை நன்றாக பிசைந்து இதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி இந்த பளிதத்தில் மேல் போடுங்கள். பிறகு பெருங்காயத்தூளை தூவும். தாளித்து வைத்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலையை மோர்க்குழம்பை மேல் போடுங்கள். மோர்க்குழம்பு ரெடி. அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம்.